Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள்லாம் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டோ ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். நியூ கார் வாங்கலாம் அப்படின்ட்டு. முதலே வந்து கார்லாம் வந்து புக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சண்டே தான் வந்து நாங்கள் எடுத்தோம். ஸோ என்ன கார் எடு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஹைரைடர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் நாங்கள் வாங்குகிற ஃபஸ்ட்டு கார். மேரேஜ்க்கு வந்து அப்பா வந்து வெர்னா வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளாகவே வந்து சிடன் டைப் வந்து ஓட்டிகிட்டே இருந்தனால எஸ்யூவி டைப்பில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து இது செலக்ட் பண்ணோம். அது இல்லாமல் இதில் நிறைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ஹைப்ரிட் என்ஜின் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ பெட்ரோல் வெஹிக்கிள் தான், அதுக்குள்ளேயே வந்து இன்பில்ட் பேட்ரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மற்ற வெஹிக்கிள் கம்பேர் பண்ணும்போது மைலேஜும் வந்து நல்லா கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. கேபின் ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். கம்ஃபர்டபுளாக வந்து ஒரு அஞ்சு பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஹைரைடரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் வந்து சொன்னாங்க. இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா டச் ஸ்க்ரீனில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது, சன்ரூஃபு, அப்புறம் வந்து சீட்ஸ்லேயும் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைலோட கனெக்ட் பண்ணுறதுக்கு டொயோட்டோ ஐ கனெக்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம வெஹிக்கிளோட நம்பர் அதெல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அந்த ஆப் மூலமாகவே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப்லேருந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அதில் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்போ தான் அந்த ஆப் சொன்னாங்க. அதை இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணி வச்சோம். புதுசாக நம்ம வந்து ஏதாவது வெஹிக்கிள் வாங்குகிறோம், இல்லைனா வந்து ஒரு கேஜெட்ஸ் வாங்குகிறோம், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அது யூஸ் பண்ணும்போது தான் தெரியும் டெக்னாலஜி வந்து எவ்வளோ டெவலப் ஆகிட்டே போகுது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஒவ்வொரு ஆப்ஷன்ஸு ஃபீச்சர்ஸ் எல்லாமே. சைன் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து சைன் பண்ணி அந்த ஆப்பில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாமே கேட்டுட்டு இப்போ காரை வந்து வாங்கிட்டு போகிற டைம் ஆயிடுச்சு. புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் வந்து அந்த இதெல்லாம் ரிவீல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி நேராக வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஆதோ வியானாக்கும் வந்து அதே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஆதோ வந்து எப்போ காருக்குள்ளே போய் சன்ரூஃப் திறந்து மேலே நிற்கலாம் அப்படின்னு தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சால்வையெல்லாம் போத்திட்டு அதுக்கப்புறம் கீ கொடுக்குற மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் பாக்ஸு, அதுக்கப்புறம் பூ, எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து அந்த வண்டியோட புக்ஸு இது எல்லாமே வந்து கொடுத்தாங்க.
கார் வாங்கும்போது ஒரு ட்ரீயும் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேராக வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திண்டல் முருகன் கோயில் இருக்குது. பொதுவாக வந்து எந்த வெஹிக்கிள் வாங்கினாலும் மோஸ்ட்லி வந்து Erode டில் வந்து திண்டல் முருகன் கோயிலில் வந்து பூஜை போடுவாங்க. ஸோ நான் வந்து வெஸ்பா டூ வீலர் வாங்கும்போதும் வந்து இங்கே தான் வந்து பூஜை போட்டோம். ஸோ அதே மாதிரி இப்போ காருக்குமே வந்து திண்டலில் வந்து பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து வண்டி எடுத்துகிட்டு திண்டல் முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக அந்த மாதிரி எல்லா வெஹிக்கிளும் வந்து நியூ வெஹிக்கிள்லாம் வந்து இந்த மாதிரி நிப்பாட்டிட்டு, ஸோ அங்கே வந்து டோக்கன் வாங்கிட்டோம் அப்படின்னா தேங்காய் உடச்சி பூஜை பண்ணி மாலையெல்லாம் போட்டு தீபாரத்தனை எல்லாம் காமிச்சு இது பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வெஹிக்கிள் எடுத்த அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது பஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் இதெல்லாமே வந்து பூஜை போட்டுட்டு இருந்தாங்க கரெக்டாக. டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா திண்டல் மலை மேலே தான் வந்து டோக்கன் வந்து கொடுப்பாங்க. ஸோ மேலே போய் சாமி கும்பிட்டு வரும்போது டோக்கன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வண்டிக்கும் பூஜை போட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு மேலே வந்து கிளம்பிட்டோம். ஸோ அப்போ தான் வந்து இந்த பஸ்ஸுக்கு வந்து பூஜை போட்டு எல்லாம் டெலிவரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து நேராக வந்து மலைக்கு கிளம்பிட்டோம். Erode டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திண்டல் முருகன் கோயில் வந்து ரொம்ப famous. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்கேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது, அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் கூட மேலே நடக்கும். அதே மாதிரி எந்த வெஹிக்கிள் வாங்கினாலும் கீழே வந்து பூஜை வந்து போடுவாங்க. ஸோ பழனி முருகர் எப்படி ஸ்பெஷலோ அதே மாதிரி Erode க்கு வந்து திண்டல் முருகரும் வந்து ஸ்பெஷல். ஸோ நீங்கள் வேறு ஊரில் இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் Erode வரும்போது கண்டிப்பாக திண்டல் முருகன் கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடிக்கடி வந்துட்டுருந்தோம். ஸோ இப்போலாம் வந்து எப்போயாவது தான் வந்துட்டுருக்கோம். ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது ரீச் ஆயிடுவோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கிவ் அவேல வந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. கிவ் அவே ரிசல்ட் வந்து தனியாக இன்னொரு வீடியோவில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். எல்லாத்தோட கமெண்ட்ஸும் படிக்கிறதுக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. இத்தனை வருஷமாக வந்து நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணி அது மூலமாக வந்து என்ன லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து யூனிக்காக ஒவ்வொரு பாயிண்ட்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப thanks. மேலே போய் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கீழே வந்து டோக்கனை கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் வந்து இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு லெமனு, தேங்காய் இதெல்லாமே வந்து வாங்கிட்டோம்.
வண்டிக்குள்ளே வந்து மல்லிகைப்பூ வைக்கலாம், அப்போ தான் வந்து உள்ளே ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ வந்து அந்த கடையில் இல்லை. ஸோ பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். புதுசாக எந்த விஷயம் வந்து ஃபாலோ பண்ணாலும் இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்தையும் வந்து கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே vlog-ஆ வந்து ஷூட் பண்ணியாச்சு. ரீல்ஸ் கூட வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ ரீல்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
துணி போட்டு நீர் மேல போட்டு.
நல்லா திருப்தியாக வந்து வண்டிக்கு வந்து பூஜை போட்டாச்சு. பூஜை போட்டுட்டு சாமி கிட்ட வச்சு பூ, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து சாவி இதெல்லாமே வந்து கொடுத்தாங்க. ஸோ தேங்காய் வந்து வண்டிக்கு சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல போய் உடைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தேங்காவும் வந்து உடைச்சாச்சு. திருப்தியாக பூஜையெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி நேராக வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ வண்டிக்குள்ளே ஏறி உட்காந்ததும் வந்து எப்படா சன்ரூஃபில் நிற்க விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதோ வந்து உள்ளுக்குள்ளே போனோடனே ஏறி நின்றுட்டாங்க. ஆதோ நிற்கிறத பார்த்துட்டு வியானாவும் அதே மாதிரி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதோ மேலே ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி வியானாவை வந்து கீழே உட்கார வச்சுட்டோம்.
ஸோ வண்டி எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.